ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது துவாரகமாய் ஆலயம் சாய்ராம். துவாரகமாய் பாபா 60 வருஷம் வாழ்ந்த இடம். துவாரகமாயில் 24 மணி நேரமும் கதவு திறந்துருப்பாங்க. நீங்கள் உட்காந்து பிரார்த்தனை பண்ணலாம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த துணியிலேருந்து எரிஞ்சு வர புகை வர்றது பார்த்தீங்கன்னா தெரியும். புகை வருது பாருங்கள். நம்ம வாங்கி கொடுக்குற கட்டை இங்கே போட்டு எரித்து துணியாக வெளியே வரும், உதியாக வெளியே வரும். அதுதான் எல்லாருக்கும் நம்ம உதியாக தராங்க. இங்கே கட்டை வாங்கி கொடுத்தா என்ன நடக்குன்னா, நம்ம கட்டை எப்படி எரிஞ்சு சாம்பல் ஆகுதோ, நீங்கள் 1000 கிலோ கூட கட்டை வாங்கி கொடுத்தா அது சாம்பல் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வரும். 1000 கிலோ சாம்பல் வராது. அதுபோல் நம்மளுடைய கர்ம வினைகள் நிறையா இருந்தாலும் அது எரிஞ்சு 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 அதை சின்னதாக்கி அந்த கர்ம வினையிலிருந்து நம்மளை பாபா காப்பாற்றுவார். இந்த கட்டை எங்கே சாயனா வாங்கி கொடுக்குறது, நாங்கள் ஷீரடிக்கு போகிறோம், எங்கேன்னு எங்களுக்கு தெரில சாயனான்றாங்க. இப்போ நான் அதுக்காக தான் இந்த வீடியோ. கர்ம வினைகள் எரிஞ்சு எப்படி சாம்பல் ஆகுறதோ அதே போல் இந்த கட்டை வாங்கி கொடுங்க. நீங்கள் ஷீரடிக்கு போனீங்கன்னா, நான் பல பேர்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் ஷீரடிக்கு போங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த கட்டை வாங்கியிருக்கும். அப்படியே அந்த துவாரகமாய்க்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் இருக்குங்களா, அந்த பில்டிங் தான் லட்டு பிரசாதம் விற்கிறது. அது பக்கத்தில் கங்காவாலா, இந்த பக்கம் சாய் சாய் படாமான்னு இருக்கும்னு நினைக்கிறேன், சாய் படாமா. அந்த ரெண்டு இந்த லட்டு விற்கிறதுக்கு ஆப்போசிட்டில் தான் அது நம்மளுடைய கட்டை விற்கிறது. இந்த லட்டு விற்கிறாங்க சார். நம்ம இதற்கு காலி கிரவுண்டு மாதிரி இருக்கும். இந்த லட்டு எதற்கு பிரசாதம் விற்கிறாங்க. அது இந்த சந்தில் போய் பக்கத்து சந்து லெஃப்ட் சைடு திரும்பினா போதும். அதுதான் இது துவாரகமாய். அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த கங்காவாலை பாருங்கள். கங்காவாலை பார்த்து சாய் பாரத், அங்கே தான் இந்த கட்டை வாங்கியிருக்கணும். நாம் இந்த வாட்டி கங்காவாலை பக்கத்தில் இருக்கும் சாய் பாரத் இந்த ஹோட்டலுக்கு கீழே பார்த்தீங்கன்னா கட்டை இருக்குது, தனியாக இருக்கும். நம்ம இந்த டன்னு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துருக்கோம் 2000. இப்போ நான் எங்கள் மனைவி தான் அதுக்கு போட்டு பில்லு போட்டு கங்காவாலை பக்கத்தில் மனைவி பில்லு போட்டு நம்ம இப்போ கொடுத்துன்னு இருக்கிறோம். ஏன்னா நிறைய சாய் சகோதரர்கள் கட்டை வாங்கி கொடுக்க சொன்னாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டோம், நாளைக்கும் வாங்கி தர போகிறோம். 2 நாள் வாங்கி தர போகிறோம். ஏன்னா நிறைய பேர் அனுப்பியிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி இது மதியானம் 1:30 மணிக்கு வந்து அவங்க எடுத்துன்னு போயிடுவாங்க. நம்ம வாங்கி கட்டையில் போட்டுட்டா சமஸ்தானத்துலேருந்து வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க. அது இந்த இடம் தான் கட்டை வாங்குகிற இடம். நம்ம வாங்கி கொடுத்த கட்டை அது. ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக எல்லோரோட கர்ம வினைகளும் நீங்கி சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் ஷீரடிக்கு போனீங்கன்னா இங்கே கட்டை வாங்கி போடுங்க. சாய்ராம். ஓம் சாய்ராம்.